ஆதிசங்கரர் இல்லைன்னா நம்மளுக்கு இன்னைக்கு வந்து நம்மளுடைய தர்மத்தை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிக்க சான்சஸே இல்லாமல் போயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த சின்ன வயசுக்குள்ளே அவர் வந்து அங்கேருந்து அந்த கோடியிலேருந்து இந்த கோடி, இந்த கோடியிலேருந்து அந்த கோடின்னு அத்தனை விஷயங்களும் பண்ணியிருக்கார். அவர் அத்தனை நிர்மாணங்கள் பண்ணியிருக்கார். நிறைய வந்து நம்ம தர்மத்தில் வந்து இப்படி இப்படிலாம் ஏன் இது மாதிரி இருக்குது, ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம், பகவானை வந்து நமக்குள்ளே இருக்கிறதா நினச்சிக்கணும், அவர் வேற நம்ம வேற இல்லை, நம்ம எல்லாம் வந்து ஐக்கியமாயிட்டோம் அவர்கிட்ட. அந்த மாதிரி அந்த ஒரு தத்துவங்களெல்லாம் ஆர்கியூ பண்ணி அவர் ப்ரூவ் பண்ணி அவங்களெல்லாம் வந்து புரிய வச்சிருக்கார். ஸோ அந்த மாதிரி இருக்கலைன்னாக்க ஒரு டைமில் நம்மளே பார்ப்போம். நம்ம வந்து பெரிய புராணம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சமணர்கள் வந்து எப்படி வந்து ராஜாவை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு வந்து கோவில்களை போக விடாமல், திருநீர் இட்டுக்க விடாமல், அந்த கோவிலில் பூஜை நடக்க விடாமல் எப்படி இப்படி எல்லாமோ பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் மீறி அந்த நாயன்மார்களாகட்டும் ஆழ்வார்களாகட்டும் அப்படி அவங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பக்தி பண்ணி லைஃப் அப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த கஷ்டத்தில் மீறி வர்றதை பார்த்து அப்புறமா ராஜாவே ரியலைஸ் ஆகி வந்த கதைகள் தான் நம்மளுக்கு. கதைகள் இல்லை, அதுதான் வரலாறு. ஸோ அப்படி வந்திருக்கு. ஸோ இதுக்கு ஆரம்பம் யார்? ஆதிசங்கரர். ஸோ அவர் அப்பங்கங்கங்கங்கங்க போய் நிர்மாணம் பண்ணினதுனால தான் நம்மளால் இன்னைக்கு இத்தனை விஷயங்கள் இருக்குங்கிறத உணர முடியறது, ஃபாலோவும் பண்ண முடியறது.